அப்படின்னா தொப்பை தொப்பை பற்றி தான் நீங்கள் பேச போகிறேன். நம்ம வயிற்றுல இருக்கக்கூடிய வயிற்றுல இருக்கக்கூடிய தொப்பை வந்து எப்படி குறைக்கிறது அப்படிங்கிற பற்றி ஒரு சின்ன டிப்ஸ் சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். நம்ம நாட்டில் எல்லாருக்குமே தொப்பை எப்படி குறைக்கிறதுங்கிற வழி எல்லாத்துக்கும் தெரியும். ஆனால் வந்து சில பேர் செய்யாமல் இருப்போம். எப்படியெல்லாம் குறைக்கலாம் அப்படின்னா, தினமும் ரன்னிங் போகலாம், அப்படி இல்லைன்னா வாக்கிங்காவது போகலாம், அதாவது ஓடலாம். ஓட முடியலன்னா நடக்கலாம், நடக்க முடியல அப்படின்னா ஸ்கிப்பிங்காவது விளையாடலாம். ஸ்கிப்பிங்கும் விளையாட முடியாது, யாருப்பா ஸ்கிப்பிங்கெல்லாம் போய் வாங்கிட்டு அது விளையாண்டுருக்குது அப்படின்னு நினச்சிங்க அப்படின்னா, நான் சொல்கிறது மாதிரி ஸ்கிப்பிங்கே இல்லாமல் ஒரு ஈஸியான ஒரு எக்ஸசைஸ் இருக்குது. அது எக்ஸசைஸ்ன்னு கூட சொல்ல முடியாது, அது லைட்டான ஒரு வார்ம் அப் தான். அதை பண்ணினீங்க அப்படின்னா உங்கள் கால், உங்கள் பாதம், உங்களுடைய முழங்கால், உங்களுடைய ஹிப்பு, உங்களுடைய காப்ஸு, அதாவது கெண்டைக்கால், இது எல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு ரத்த ஓட்டம் நல்லா ஓடும். காலில் நல்ல ரத்த ஓட்டம் ஓடினாலும் ஆட்டோமேட்டிக்காக நம்ம தலைக்கு உங்களோட உடம்பு பூராமே ரத்த ஓட்டங்கள் அதிகமாகும். டெய்லி வந்து நம்ம உடம்பை தூங்கி எழுந்திரிச்சோன்னா தினமும் வந்து உடற்பயிற்சி பண்ணுறது முடியல அப்படின்னா கடைசிக்கு நின்ன இடத்துல ஜம்ப்பாவது ஜம்பிங்காவது பண்ணி அப்படின்னா ரொம்ப ஈஸியாக நம்ம உடம்புல ரத்த ஓட்டத்தில் ரத்த ஓட்டத்தை அதிகப்படுத்தலாம். அது ரொம்ப ஈஸியானதான், நீங்கள் நின்ன இடத்துலயே பண்ணலாம். இதுக்கு பெரிய பெரிய கிரவுண்டோ இல்லை பெரிய கொஞ்சம் இடமாவது வேணுமே அப்படின்னு யோசிக்க வேண்டாம். ஈஸியாக சொல்கிறேன், ஃபாலோ பண்ணுங்கள். இங்கே பாருங்கள், நார்மலாக இப்போ நின்றுக்குங்க. இப்போ நின்றுட்டு லெக்கை லைட்டாக அப் பண்ணிவிட்டு கை இப்படி வச்சுக்கந்தா வச்சுக்கங்க, அப்படி இல்லைன்னா ஃப்ரீயாக கூட வச்சுக்கலாம். ஓகே, இப்படி வச்சுட்டு ரொம்ப ஸ்மூத்தாக ரொம்ப ஜம்ப் பண்ணி, ஜம்ப் பண்ணும்போது ரொம்ப ஹை ஜம்ப் வேண்டாம், நார்மல் ஜம்பே பண்ணுங்கள். நீங்கள் ஈஸியாக பண்ணலாம். பாருங்கள் இப்படி. ஓகே, இந்த ஸ்மூத்னஸ் இந்த மாதிரி ஸ்மூத்தாக கண்டினியூஸாக ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து பண்ணுங்கள். ஓரளவுக்கு நல்லா ஆக்டிவாக இருக்கும். இது கொஞ்சம் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு கொஞ்சம் உங்களுக்கு ஒரு சின்ன சோம்பேறித்தனம் இருந்தால் கூட அது அப்படியே கொஞ்சம் கொஞ்சமாக வெளியே போயிடும். சோம்பேறித்தனம் வெளியே போயிட்டாலே நம்ம கொஞ்சம் சுறுசுறுப்பாயிடுவோம். ஓகே, இந்த ஜம்ப் வந்து ஒரு பத்து நிமிஷம் தொடர்ந்து பண்ண முடியாதுன்னு பாருங்க. அப்படி நீங்கள் பத்து நிமிஷம் தொடர்ந்து பண்ணிட்டீங்கன்னா உங்கள் ஹெல்த் வந்து ஓரளவுக்கு நல்லா ஆரோக்கியமாக இருக்கீங்க அப்படின்னு அர்த்தம். உங்கள் உடம்புல எந்த பிரச்சனையும் இல்லைன்னு அர்த்தம். ஓகே, பாருங்கள், கால் இப்படி வச்சுங்க, ஜம்பிங் மட்டும் நல்லா கீழே நல்லா லெக் நல்லா பார்த்துக்கு, லெக்கு நார்மலாக வச்சுட்டு லைட்டாக இப்படி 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 ஜம்ப் பண்ணிகிட்டே இருக்கேன் தொடர்ந்து ஒரு பத்து நிமிஷம். இது கொஞ்சம் போர் அடிக்கிற மாதிரி இருந்ததுன்னா பின்னாடி வேணால் நீங்கள் இதுக்கப்புறம் இதாக பண்ணுங்க, இப்படி பின்னாடி கால் டச் பண்ணுற அளவுக்கு ஆகும். ஓகே, இது பண்ணி இது ஒரு அஞ்சு நிமிஷம் தொடர்ந்து பண்ணுங்க. பண்ணிட்டா அப்புறம் அப்படியே சேஞ்ச் பண்ணி பாருங்க, அதாவது லெஃப்ட்டு ரைட்டு இதுவும் பண்ணுறீங்க. இது கண்டினியூ வச்சோன்னா இது ஃப்ரண்ட்டு பேக் இல்லைப்பா இதெல்லாம் என்னால் பண்ண முடியாது, ரொம்ப ஈஸியாக பண்ணணும் அப்படின்னா பாருங்கள், இதையே பண்ணுங்கள். டெய்லி இப்படி பண்ணாலே இப்போ உங்கள் உடம்புல வந்து தொப்பை குறையுதோ இல்லையோ, தொப்பை வந்து மெதுவாக தான் குறையும். ஆனால் வந்து உங்கள் உடம்புக்கு நல்ல ரத்த ஓட்டங்கள் கிடைக்கும். ஃபாலோ பண்ணுங்கள். பார்த்தீங்க இல்லையா, இது மாதிரி நான் சொன்ன மாதிரி பண்ணுங்கள். நார்மல் ஜம்ப்பு, அப்புறம் லெஃப்ட் டு ரைட்டு, அப்புறம் இல்லைன்னா ஃப்ரண்ட்டு பேக்கு, அப்புறம் பேக் காப்ஸை டச் பண்ணுற மாதிரி பேக் டச்சு. இது தொடர்ந்து பண்ணுங்கள். உடம்புக்கு வந்து ரத்த ஓட்டம் வந்து ரொம்ப ஸ்பீடாக போகும், ரொம்ப வேகமாக ரத்த ஓட்டம் போகும். பட் என்ன, உடம்பு பூரா ரத்த ஓட்டம் நல்லா ஓடிச்சு, வேகமாக ஓடிச்சு அப்படின்னா உடம்பும் பிரெயினும் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கும். உங்களுக்கு நைட்டு நல்லா தூக்கம் வரும். ஓகே, நன்றி.